வாயாறு பாயாமு நெஞ்சமே ஐயாறு வாயாலை ஆண்டு வாயுங்கவாய் முன்னமட நெஞ்சே வேண்டுவாயாகி விரை தொல்லை பாண்டவாய் தென்னிடை வாய்மைய சிவனார் திருநாமம் இந்நிலை வாய் வைத்து நின்னை படிமுழுதோம் குடை கீழ் பாரலாமாண்ட முடியரசு செல்வத்து மும்மை கடியிலங்கோ தோடேந்தி கொண்ட தாசோதிக்கு தொண்டுபட்டு ஓடேந்தி உண்பது குருமோ என் நெஞ்சே உன்னை இறந்தும் உரைக்கின்றேன் கண்ணஞ்சை வாயா காலத்தால் வண்ணஞ்சே பாகம்பத்தானை உரைத்தானை வன் கச்சி ஏகம்பத்தானை இறஞ்சே கரமூன்றி கண்ணிடுக்கி கால் குழைய மற்றோர் மரமூன்றி வாய்க்கு தட்டா முன்னம் புறமூன்றும் தீரத்தாம் செத்தாம் திருப்பனந்தாள் தாடைய ஈச்சரத்தாம் பாதமே ஏத்தே உய்யும் மருந்திதனை உண்மை என உற்றார் கையை பிடித்ததிரே காட்டிய கால் பைய எந்திரிமி ஆண் வேண்டு என்ன முன்னெஞ்சே செந்துருமையானமே. குச்சே குக்கத்து திருமல் பயில புகார் நெஞ்சே மயிலை திருப்புண்ணையங்காலில் சிந்தியாகில் இருப்பெண்ணையாங்கால் திளைத்து. சேரமான் பெருமாள் நாயனார். பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி போலிருந்தெல்லங்கும் மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீடடை வெள்ளி குன்றம் தன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மார்பிடை தன்னை கண்ட என் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் ஆகிய ஈசனுக்கே. கொடிமேல் இடபமும் கோவண கீழும் கொக்கிரகும் அடிமேல் கழலும் அகலத்து ஈருமை வாயரவும் முடிமேல் மதியும் முழுகல கொன்றையும் மூவிலைய வடிவேல் வடிவுபெண் கண்ணுள்ள போதும் வருகினரே. திருமாலும் நால்முகனும் சேர்ந்துணராதந்தன் கருமால் உரலாய் நின்ற பெருமான் பிறவாதே தோன்றினான் காணாதே காண்பான் துறவாதே ஆக்கை துறந்தான் உடமையா ஆளாதே ஆழ்ந்தான் அகலாகதலியான் ஊழாதே உயராதே ஓங்கினான் சூழொளினோர் ஓதா உணர்ந்தான் உழுதாதெல்லும் யாதும் அணுகாதடியானானே. அடிமலர் கொண்டையோ திப்பரும் செங்கண் பரவும் அங்கே முக்கண் அக்கண் மிக்க செத்தருக்கும் படிமலர் மேனி பரமன் அடிபரவாதவர் போல் அடிமலர் நோவ நடந்தோ கடந்த மானையே. தாழ்ந்து கிடந்து சடை முடி சங்கரன் தாழ் பணியாது ஆழ்ந்து கிடந்து நைவார் கிளை போல கிறங்கி சூழ்ந்து கிடந்து கரை மேல் திரை என்னும் கையெறிந்து வீழ்ந்து கிடந்தலறி பொய்காதியும் கடலே. நக்கீர தேவனார் நாயனார். அரணும் ஒரு மூன்றும் ஆறாய் நீள ஒரு நம்பு புறத்த முதல்வன் தருணமே காணுமாலுற்றவன் காலத்தின் கை தொழுது பெருமாள் உள்ளம் பெரிது. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் யாம் என்றும் நினைந்தாலும் என் கோலோ சென்று தன் தாழ்வானவர் இறைஞ்சோ தன் சார காலத்தின் காண்பான் அருளாதலாலே. யானென்று தானென்று இல்லை என்பதனை யானென்றும் கொண்டிருப்பேன் ஆனாலும் தேன் உண அண்டளித்த பாடும் அங்கையிலேயான் செய்கோடா நாயங்கள் செய்தேன். நாமாடும் சங்கரந்தான் நான்முகன் காணான் படமாடும் பாம்பனையான் காணான் விடமேவும் காதேறு கண்ணன் கைலாயன் தன்னொருமை அறிவார் இசைந்து. மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே கட்டை தடை என்ன காலத்தே இரட்டிக்கண் ஆராவமுதே திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொன்ன ஆடி தொடர அடி தொடர அங்குளமே வாரி கொடு தொடரும் அக்குறவர் கோளினர் இடிசிலையினால் புடைக்கும் ஈங்கோயே நம்மேல் கொடுவினைகள் வீழ்த்திருப்பான் கொண்டு. கடல் வண்ணம் மூன்றரை கற்பேரும் மற்றவர் காணக்கில்லார் தழல் வண்ணம் கண்டே தளர்ந்தார் இருமலரும் தாமரையில் நிழல் வண்ணம் பொன் வண்ணம் நீர் நிற வண்ணம் நெடிய வண்ணம் அழல் வண்ண முன்னீர் வலஞ்சுழி ஆழ்கின்ற அண்ணலையே. வேதமும் நீயே வேள்வியும் நீயே நீதியும் நீயே நிமலன் நீயே புண்ணியம் நீயே புனிதன் நீயே பண்ணியம் நீயே பரம்பொருள் நீயே ஊழியும் நீயே உலகமும் நீயே தாயும் நீயே தந்தையும் நீயே விண்முதல் பூதம் ஐந்தமை நீயே புத்தியும் நீயே முக்தியும் நீயே புலன்கள் தன்மை சொல்லோ நீ.